இந்த வீடியோவில் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஜப்பானில் ஏற்பட்ட சமீபத்திய சுனாமி எச்சரிக்கை மற்றும் நிலநடுக்கம் நிலைமை பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். டிசம்பர் மாத ஆரம்ப நாட்களில் ஜப்பானில் வடகிழக்கு கடற்பகுதிக்கு அருகில் மிகவும் வலுவான நிலநடுக்கம் பதிவானது. இந்த நிலநடுக்கத்தின் அதிர்வுகள் கடலுக்குள் ஏற்பட்டதால் ஜப்பான் வானிலை ஆய்வு நிறுவனம் சுனாமி எச்சரிக்கையை உடனடியாக விடுத்தது. ஹொக்கைடோ, ஆமோரி, இவாத்தே போன்ற கடலோர பகுதிகளில் வாழும் மக்களுக்கு உடனடியாக பாதுகாப்பான உயரமான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டது. சில பகுதிகளில் சிறிய அளவிலான சுனாமி அலைகள் பதிவானாலும் பெரிய அளவிலான சேதம் தவிர்க்கப்பட்டது. ஜப்பான் ஒரு நெருப்பு வளையம் பகுதியில் அமைந்துள்ள நாடு. அதாவது சுனாமிகள் மற்றும் பூகம்பங்கள் ஏற்படக்கூடிய நெருப்பு வளையத்தில் அமைந்துள்ள நாடு. அதனால் இங்கு நிலநடுக்கங்களும் சுனாமி அபாயங்களும் அடிக்கடி ஏற்படுவது இயல்பானது. இதை கருத்திற்கொண்டு ஜப்பான் அரசு மிகவும் முன்னேற்றமான முன்னெச்சரிக்கை அமைப்புகளை பயன்படுத்துகிறது. இந்த முறையும் நிலநடுக்கம் ஏற்பட்ட சில நொடிகளில் மக்கள் மொபைல் ஃபோனில் எச்சரிக்கைகள், ஒலிபெருக்கிகளை ஒலிபெருக்கி எச்சரிக்கைகள் போன்றவற்றை பெற்றார்கள். அத்துடன் தொலைக்காட்சி அறிவிப்புகள் மூலம் எச்சரிக்கப்பட்டனர். இதன் காரணமாக ஆயிரக்கணக்கான மக்கள் சரியான நேரத்திற்குள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல முடிந்தது. இந்த அறிவியல் வளர்ச்சிகளின் மூலம் இந்த நிலநடுக்கத்துக்கு பிறகு தொடர் அதிர்வுகள் ஏற்படும் வாய்ப்பு இருப்பதாக அறிவிக்கப்பட்டது. எனவே மக்கள் இன்னும் சில நாட்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்றும் கோரப்பட்டது. இந்த சம்பவம் நமக்கு சொல்லும் மிக முக்கியமான பாடம் என்னவென்றால், இயற்கை பேரழிவுகளை நாம் தடுக்க முடியாது என்றாலும் தயாராக இருப்பதன் மூலம் உயிர்களை காப்பாற்ற முடியும் என்று. சுனாமி எச்சரிக்கை வந்தால் உடனடியாக கடலோர பகுதிகளை விட்டு விலக வேண்டும். வதந்திகளை நம்பாமல் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளை மட்டுமே பின்பற்ற வேண்டும். டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜப்பான் சுனாமி எச்சரிக்கை உலக நாடுகளுக்கு மீண்டும் ஒரு உரை ஒருமுறை நினைவூட்டுவது என்னவென்றால், இயற்கைக்கு முன் மனிதன் சிறியவன். தயார்பாடே தயாரிப்பாக இருப்பதே உண்மையான பாதுகாப்பு என்பதாகும்.